உங்களோட பாஸோட இல்லை உங்களோட மேனேஜ்மெண்ட்டோட ஏதோ ஒரு மேஜர் ஃப்ரிக்ஷனு, ஸோ உங்களை வந்து resign பண்ண சொல்கிறாங்க, உடனே இப்போ வெளில கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் சைடில் ஒரு மேஜர் ஃப்ளா, ஒரு பெரிய தவறு எதுவும் இல்லாத வரைக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் management கிட்ட கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி டைம் கேட்கலாம். அதுதான் நம்ம பண்ணலாம். ஆனால் பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணுவோம், எதுக்கு அவங்ககிட்ட போய் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், resignation கேட்டாங்கன்னா பேப்பரை தூக்கி போட்டு நம்ம வந்து கெத்தாக வந்து வெளியில் வந்துடுவோம். கெத்தாக வெளியில் வந்து என்ன செய்வோம், வீட்டில் சும்மா உட்காந்துருப்போம், வேலைக்கு ட்ரை பண்ணுவோம், எதுவும் கிடைக்காது. நம்ம டைம் பார்த்து அந்த டைம் பார்த்து மார்க்கெட் ரொம்ப டல்லாக இருக்கும், ஆப்பர்ச்சுனிட்டிஸே ரொம்ப கம்மியாக இருக்கும், எங்கே போனாலும் சிடிசி மேட்ச் ஆகாது, இல்லை நம்ம செலக்ட் ஆக மாட்டோம். ஸோ இப்படிலாம் ஆகிட்டே இருக்கும். அப்போ என்ன செய்வோம், ஒன்று வேலை இல்லாமலே இருப்போம், இல்லைன்னா ஏதாவது ஓனாக பிஸ்னஸ் பண்ணுறோன்னு சொல்லி ஏதாவது ட்ரை பண்ணி ஃபெயில் ஆகும். சில டைம் என்ன ஆகும்னா வந்து சம்மந்தம் இல்லாத வேலைக்கு போவோம். இப்படிலாம் ஆகாமல் இருக்கணும்னா உங்களோட கரண்ட் ஜாபை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்னா you have to give up. நீங்கள் management கிட்ட பேசணும், பேசிட்டு வந்து கொஞ்சம் டைம் கேளுங்க, உங்களுக்கு நெக்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற மாதிரி டைம் கேளுங்க. இல்லை உங்களோட தரப்பு நியாயத்தை வந்து அவங்களை எடுத்து சொல்லி புரிய வச்சு, நீங்கள் வந்து இந்த கம்பெனிக்கு ஒரு நல்ல அசட்டாக இருந்திருக்கிறீங்க, நிறையா நீங்கள் முக்கியமான கான்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணியிருக்கிறீங்க, ஃப்யூச்சர்லேயும் நீங்கள் நிறைய கான்ட்ரிபியூஷன்ஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் அவங்களை எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்ககிட்ட வந்து கொஞ்சம் டைம் வாங்க. இல்லை நீங்கள் வந்து ரெகுலராகவே அங்கே இருக்கிறதுக்கான கொஞ்சம் ஸ்டெப்ஸ் எடுங்க. கொஞ்சம் சின்சியராக ஒர்க் பண்ணுறது, கொஞ்சம் சீக்கிரமாக ஏர்லியாக வர்றது, லேட்டாக போகிறது, கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, நிறையா கொஞ்சம் முடிக்காத ரொம்ப நாள் ப்ராஜெக்ட்லாம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறது. இப்படி ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் ஸ்பெஷல் கவர்னன்ஸ் கொடுத்து நீங்கள் அதில் வந்து கொஞ்சம் அவங்க மேனேஜ்மெண்ட்டோட ஐடியா கொஞ்சம் மாறுறதுக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு வகையில் ஒர்க் பண்ணுங்கள். நம்ம என்ன பண்ணுவோம்னா, பெரும்பாலும் நம்ம மேலே இருக்கவங்க நீ வந்து நீ resign பண்ணிட்டு போ அப்படின்லாம் சொன்னாங்கன்னா நம்ம வந்து என்ன செஞ்சிருவோம், பெரும்பாலும் நம்ம பேப்பர் போட்டுருவோம். ஏன்னா நம்ம வந்து எதுக்கு அவங்ககிட்ட போய் நிற்கணும், அவங்ககிட்ட நம்ம என்ன போய் கேட்கறது, ஹெல்ப் கேட்கறது அப்படின்லாம் நம்ம நினைப்போம். ஸோ இந்த ஈகோனால், இந்த ஸ்டேட்டஸ்கோனால் பாதிக்கப்பட போகிறது பெரும்பாலும் வந்து இண்டஸ்ட்ரீஸ் கிடையாது, management கிடையாது, அந்த இண்டிவிஜுவல் தான். ஸோ இந்த உண்மை, இது வந்து ஒரு கசப்பான உண்மையாக இருந்தாலும் இந்த உண்மையை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஆனாலும் வந்து அவங்க சொன்னாங்க, ஏதோ இதுமாரி சொல்லிட்டே இருந்தாங்க, நாங்கள் வந்து பேப்பர் தூக்கி போட்டு வந்துட்டோம் நான் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்குறேன். ஸோ அப்படி பண்ணும்போது வந்து அவங்க வந்து பின்னாடி கஷ்டப்படுற மாதிரி, அவங்களால அவங்க ஃபேமிலியும் கொஞ்சம் சஃபர் ஆகிற மாதிரி, எக்கனாமிக்கலி ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிற மாதிரி சுச்சுவேஷன்லாம் க்ரியேட் ஆகிடும். ஸோ அப்படிலாம் இல்லாமல் ஒரு ஜாபில் நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், ஒரு ஜாபில் இருந்துக்கிட்டே வேறு ஒரு ஜாப் நம்ம வந்து பேரலாக க்ரியேட் பண்ணிக்கிட்டு ஒரு ஆஃபர் வாங்கிட்டு தான் resign பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் இந்த management கிட்ட பேசிட்டு அவங்ககிட்ட வந்து பொறுமையாக சொல்லி புரிய வச்சு நீங்கள் அங்கேயே வந்து ஸ்டே பேக் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணலாம். இல்லை இவங்ககிட்ட நம்மளை வந்து அலிகேட் பண்ணாங்க, அவங்ககிட்ட நம்ம வந்து நல்லா ஒர்க் பண்ணி அவங்ககிட்ட நம்ம வந்து ஒரு சூப்பர் பர்ஃபார்மராக அவங்ககிட்ட ஒரு பேர் வாங்கணும் அப்படின்னு நினச்சி கூட நீங்கள் ஒர்க் பண்ணலாம். பட் இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து உங்கள் boss கிட்ட பேசணும், உங்கள் மேனேஜ்மெண்ட்டில் கொஞ்சம் இறங்கி போய் தான் நீங்கள் பேசணும். அதை வந்து நம்ம இறங்கி போய் பேசுறதா நம்ம எடுத்துக்க வேண்டாம். நம்ம கரியருக்காக அவங்ககிட்ட வந்து ஒரு சின்ன சப்போர்ட் கேட்குறோம், இது மாதிரி situation இல் நான் இருக்கிறேன், இப்போ என்னால் வேலையை விட்டு போக முடியல, எனக்கு வந்து கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்கலாம். இன்னொரு 3 months 6 months time கொடுங்க, அதுக்குள்ளே நான் அந்த ஒர்க்லாம் முடிக்கலைன்னா நீங்கள் என்ன டிசிஷன் வேணால் எடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் டைம் கேட்கலாம். இப்படி நீங்கள் பண்ணுறது மூலமாக உங்களோட கரியர் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கும். ஸோ எக்கனாமிக்கலி நம்ம ரொம்ப வீக் ஆகாமல், மென்டலி நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகாமல், வெளியில் வந்துட்டு அவசரப்பட்டு வெளியில் வந்துட்டு அப்புறம் எதுவும் ஜாப் கிடைக்காம மென்டலி ரொம்ப சிக்காகி அப்படிலாம் ஆகாமல் நம்ம வந்து நம்மளை கொஞ்சம் பாதுகாத்துக்கலாம். அதனால் மேலே இருக்கவங்க resignation போட்டு போயான்னு சொன்னாங்கன்னா நம்ம ஒரு ஈகோவில் ஒரு ஸ்டேட்டஸ் பார்த்துக்கிட்டு resignation கொடுக்கறது ரொம்ப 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 தப்பான ஒரு விஷயம். அந்த டிசிஷன் நம்ம எப்போதுமே எடுக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் ஒரு ஆஃபர் கையில் வாங்கிக்கிட்டு அந்த டிசிஷன் எடுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கம்பெனி உங்களுக்கு எல்லா வகையிலும் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது, பட் management உங்ககிட்ட வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்லாம் தோணுச்சுன்னா மேனேஜ்மெண்ட்டை கம்ஃபர்டபுளாக ஆக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்கள். அவங்க கொடுத்துருக்கிற ஒர்க்கு, அவங்க கொடுத்துருக்க டார்கெட்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் முடிச்சு கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். இப்படி தான் நீங்கள் ஒர்க் பண்ணி அவங்ககிட்ட வந்து கொஞ்சம் அதே கம்பெனியிலே கொஞ்சம் நீண்ட நாள் ஒர்க் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து நீங்களே உருவாக்கிக்கலாம். ஆனால் வந்து ஹேஸ்டி டிசிஷன் இந்த மாதிரி வந்து பேப்பர் பட்டுட்டு போட்டுட்டு வர்றது வந்து அவ்வளோ சரியான விஷயம் கிடையாது. ஆனால் எப்போதுமே அதை மைண்டில் வச்சுக்கிட்டு மேலே இருக்கவங்க ப்ரெஷர் பண்ணால் கூட கொஞ்சம் பொறுமையாக இருந்து அதை வந்து நிதானமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது உங்களோட கரியரோட க்ரோத் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட நீங்கள் வந்து இந்த மாதிரி situation உங்கள் லைஃப்பில் இதே கம்பெனிலேயோ இல்லை வேற ஒரு கம்பெனிலேயோ மறுபடியும் இந்த மாதிரி வரும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்ற ஒரு இது உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும். அதனால் இந்த ப்ரெஷர் விஸ்டாண்ட் பண்ணுறது தான் வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் லைஃப்பில், ஒரு மேனேஜரியல் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நிறைய கம்பெனிஸில் கண்டிப்பாக ப்ரெஷர் இருக்கும். ப்ரெஷர் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஒரு industry ங்கிறது ஒரு பிஸ்னஸ். அவங்களுக்கு லாபம் இருந்தால் மட்டும்தான் நம்ம அங்கே இருக்க முடியும். லாபம் இல்லைன்னா வந்து யாரெல்லாம் ஹை பெய்டோ அவங்களெல்லாம் வந்து அதை வந்து என்ன மாதிரி பண்ணணுமோ அது மாதிரி வந்து சேக் பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து எல்லா industry யுமே எடுப்பாங்க. இது ஐடிலையும் நடக்கும், வேறு எந்த industry யாக இருந்தாலும் நடக்கும். அதனால் நம்ம industry க்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம வந்து கால்குலேட் பண்ணிகிட்டே வரணும். கான்ட்ரிபியூஷன் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக management வந்து சில டிசிஷன்ஸ் எடுக்க தான் செய்வாங்க. அது தப்பான டிசிஷன் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து பிஸ்னஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல அந்த பிஸ்னஸை காப்பாற்றுறதுக்காக, அந்த ஆர்கனைசேஷனை காப்பாற்றுறதுக்காக சில விஷயங்கள் அவங்க செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற அடிப்படை புரிதல் நமக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம எங்கே பர்ஃபார்ம் பண்ணணும், எங்கே நம்ம கரெக்டாக கான்ட்ரிபியூட் பண்ணணும், எங்கே வந்து காஸ்ட் சேவிங் பண்ணணும், எங்கே வந்து ப்ராஜெக்டை வந்து கம்மியான ஒரு காஸ்ட்டில் ஷார்ட் டைமில் முடிக்கணும் அப்படின்றதெல்லாம் நமக்கு புரிய வரும். அதனால் resignation பண்ணிட்டு போ அப்படின்னு உங்கள் மேனேஜர் சொன்னான்னா கொஞ்சம் கூட பதட்டப்படாமல் நிதானமாக இருந்து அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணி அதே கம்பெனிலே நீங்கள் ஒரு சூப்பர் பர்ஃபார்மர் அப்படின்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்கள். Wish you all the best.